Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மாடி தோட்டத்தில் அத்திப்பழம் ஹார்வெஸ்ட் பண்ண தான் போகிறோம். இப்போ ஒரு 2 நாளைக்கு அப்புறமா தான் நமக்கு வந்து அத்திப்பழம் கனிஞ்சிருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வந்து பூ மாதிரி வந்துருந்ததுன்னு சொல்லிட்டு காமிச்சிருந்தேன்ல, அது நல்லா விரிஞ்சிருந்துச்சு. இது வந்து நாளாக வந்து அப்படி கீறி இருக்குது ஒரு பழம். அடுத்தது இன்னும் ஒரு பழமும் பழுத்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் எப்படி இருக்கும்ன்ட்டு தெரில, பார்க்கலாம் லாஸ்ட்டில். அதுக்கப்புறமா வந்து இங்கே ஒரு காய் இருக்குது.
அங்கே
இதுவுமே பழுத்து கனிஞ்சு அழகாக வெடிச்சு கீறி இருக்குது. சரி, அங்கே ஒரு காய் இருக்குது, அதையும் ஹார்வெஸ்ட் பண்ணணும். எப்படி எட்டும்? எட்டிடுச்சு. சக்ஸஸாக பறிச்சுட்டேன்.
உடைச்சிட்டா.
நான் உடைக்கல. வேற யார் பழுத்திருக்கா?
வேற இது நாளைக்கோ?
ஆமா, அதுன்னா இந்த கீரை இல்ல, நல்லா இருக்காது.
மூடி விடு, மூடி விட மாதிரி.
மூடி வச்சாச்சு.
அடுத்த இதையும் இப்போ மூடி விடு. இதுலேயும் ஒன்று நல்லா இதை வந்து அண்ணா இருக்கு.
அதுதானே, இனி இங்க காய் இல்லைல்ல, இதை எடுத்து இங்க மூடி விடலாம்.
இது இன்னும் பழுக்க ரெடி ஆயிருக்குல்ல அண்ணா ஒன்று.
அது என்ன சின்ன வேலை போதும்ல. இப்படிதான் கொஞ்ச நாளாவே நாங்க வந்து அத்திப்பழத்தை பாதுகாத்து ஹார்வெஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். உங்க வீட்டு தோட்டத்துலயும் இந்த மாதிரி காக்கா தொந்தரவு, அணில் தொந்தரவு இதெல்லாம் இருக்குதுன்னா நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா சக்சஸா நீங்களும் ஹார்வெஸ்ட் பண்ணி பழம் பறிச்சு சாப்பிடலாம்.
அவ்வளோதானே.
அவ்வளவுதான். இது புதுசா இப்போ என்ன காய் வைக்க ஆரம்பிச்சிருக்குது. இங்க பாருங்க, அத்தி செடியில வந்து பூ வராது, ஸ்ட்ரைட்டா காய் தான் வரும். இங்க பாருங்க, குட்டியோண்டு காயா வந்திருக்குது. இந்த செடியில இன்னும் காய் வர ஸ்டார்ட் ஆகல. பட் வந்து ரொம்ப நல்ல க்ரோத்து. பாருங்க எவ்வளோ அழகா வளர்ந்துருக்கு. என்ன உரம் கொடுக்குறீங்கன்னு கேட்குறீங்க எல்லாம், இங்கே பாருங்க, சாணி உரம் தான் கொடுத்துருக்கேன். நல்ல மக்குன சாணி உரம் இதை தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதில் தான் எங்கள் செடியெல்லாம் வளர்ந்துட்டு இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, குட்டி குட்டி பிரிஞ்சால் சூப்பராக அழகாக வர ஆரம்பிச்சாச்சு க்ரீன் கலரில். இது வந்து ரொம்ப பெருசாகாது, ஒரு மீடியம் ஸ்டேஜில் நாங்கள் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிடுவோம். ஆனால் இன்னும் அந்த ஸ்டேஜ் வரல. ஸ்டேஜ் வந்ததையுமே நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இன்னைக்கு பறித்து நம்ம வந்து இது சட்னி அரைப்போமா, பிஞ்சியாக பறித்து.
சட்னி.
கத்திரிக்காய் சட்னி நல்லாயிருக்கும்.
ம்.
நான் வச்சிருக்கேன். அப்புறம் இதில் ஒரு ஒன்று ரெண்டு அவரைக்காய் தான் இருக்குது இங்கே. அங்கே செரி அவரைக்காய் வந்து ஒன்று ரெண்டாக தான் இருக்குது. அப்புறம் நம்ம மூக்குத்தி அவரை பாருங்க. இது வந்து நல்லா விளைஞ்சாச்சு. இனி வந்து நமக்கு காஞ்சதுமே விதை ரெடி ஆகிரும். விதை வந்து இந்த பார்ட்டில் தான் இருக்கும். விதை இதில் தான் விதை இருக்கும். நம்ம சமைக்க வேண்டிய பார்ட்டு இந்த ஒரு தண்டு மட்டும்தான். அதுக்கப்புறம் இங்கேயும் இன்னும் இன்னும் பெருசாக இருக்குது. இன்னும் காய் பெருசாக இருக்குது. ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் வந்து இப்போ பக்காவாக சூப்பராக வந்துட்டு இருக்காங்க. பூச்சி வருது இங்கே பாருங்க.
ம்.
அடுத்தது வேறையும் அங்கங்கேயும் நிறைய இடத்துல வந்துருந்துச்சு. பட் வந்து இன்னும் பெருசானா தான் நமக்கு வந்து ரொம்ப கிளியராக தெரியும். பூ பூத்தப்போ பார்த்துருந்தேன். அப்புறமா வந்து நம்ம தட்டைப்பயிறு இது ரெடி ஆகியாச்சு. இதை ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இன்னும் அங்கே இருங்க.
ம்.
மூக்குத்தி அவரையும் பறிப்போமா கொஞ்சம்?
வேண்டாம்.
நாலு அஞ்சு காய் தான் வர வர பயிர் ரெண்டு பயிர் தானா?
ம்.
என்ன இருக்கு? நாலு.
ம். வேற ஒன்றும் இருந்த மாதிரி இல்லை.
இந்த காய் கொஞ்சம் பெருசா இருக்கு.
சரியா பறிச்சிடாது.
கரெக்டாக ஒரு அஞ்சு அஞ்சு காய் வந்திருக்குது. இதை வச்சு எதுவும் பண்ண முடியாது. பட் நம்ம வந்து இனி ஒரு கொஞ்சம் பெரிய காயெல்லாம் இருக்குல்ல, இந்த காயெல்லாம் ரெடி ஆனோடனே இதையும் பறிச்சுட்டு இது கூட வந்து நிறைய சின்ன வெங்காயம் போட்டு நம்ம வந்து பொரியல் பண்ணிக்கிட்டோம்னா சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் அன்னைக்கு அப்படி தான் பொரியல் பண்ணி சாப்பிட்டோம், சூப்பராக இருந்துச்சு. மூக்குத்தி அவரையுமே பார்க்கலாம். இனி இன்னும் கொஞ்சம் காய் கூட வரட்டும். வந்ததுக்கு அப்புறமா நான் வந்து கண்டிப்பாக ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு சமைச்சிட்டு இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த அவரைக்காய் பற்றி வந்து தெரியலை. நிறைய பேர் தெரிஞ்சவங்க வந்து மாடி தோட்டத்தில் வளர்த்துறாங்க. நான் நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கேன். ஸோ வந்து அவ்வளோதான் இந்த வீடியோ. நம்ம அத்திப்பழம் வந்து எப்படி இருக்குதுன்னு அப்படியே டேஸ்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு அந்த பெரிய காய். ஏன்னா வந்து மழை முடிஞ்சு இப்போ வெயில் வந்திருக்குது. இனிப்பு இருக்குது.
அவ்வளோதான் இந்தியா ஹார்வெஸ்ட்டில் நமக்கு வந்து இவ்வளோ கிடச்சிருக்குது. பிளேட் எதுவும் நான் எடுத்துகிட்டு வரல. இவ்வளோ அந்த 3 4 அத்திக்காய், ஒரு அத்திக்காய் தான் நான் வந்து பார்த்துருந்தேன் படுத்திருந்தேன். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டு தோட்டத்தில் அத்தி செடி வச்சு வளர்த்துங்க. ஒரு 6 மந்த்ல எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து காய் தர ஸ்டார்ட் ஆகிரும். ஸோ அந்த அத்தி காய் பொரியல் வச்சாலுமே நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. உங்களில் யாராவது ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா அதை கமெண்ட் பண்ணுங்க. அதுவும் ட்ரை பண்ணலான்னு இருக்கிறேன் நெக்ஸ்ட்டு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய். Happy gardening.